Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டோட போர்ட்டிகோவுடைய டூர் தான் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நாங்கள் வீடு கட்ட போகிறோம், உங்களுடைய போர்ட்டிகோ வந்து ஒரு வீடியோவாக கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ நான் வந்து வீட்டுக்கு முன்னாடி வெளியிலேருந்து அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி வந்து மரங்கள் வச்சு விட்டுருப்பேன். இந்த சைடு கார்டனிங் இருக்குது. அது கார்டனிங் வீடியோ வந்து நாளைக்கு நான் வந்து கொடுக்குறேன். இந்த சைடு ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ மரம் வச்சு விட்டுருப்பேன். ஒரு ஒரு அடி இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு மரம் அல்லது செடிகளை வச்சு விட்டுருவேன். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய மரமாக இருந்து மரமாக இருந்தது. இங்கே ஒரு கம்பம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம்பத்தில் போய் அது வந்து தொட்ட உடனே சரி கரண்ட்டு வந்து வந்துரும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டோம். கீழே வரைக்குமே வந்து கட் பண்ணி விட்டோம். இப்போ மறுபடியும் அது தழைஞ்சி வந்துட்டுருக்குது. இப்போ இந்த ஒன் மந்தில் அந்த கம்பத்தை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம், எடுத்து இந்த சைடு வச்சுருவோம். இந்த சைடு தான் நம்மளுடைய தோட்டம் இருக்குது, அது தெரியுது பார்த்தீங்களா? அந்த கம்பத்துக்கு நேராக அது ஃபுல்லாக அந்த லென்த்து ஃபுல்லாமே வந்து கார்டனிங்காக பண்ணியிருப்பேன். நாளைக்கு அதை வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவுமே வீட்டுக்கு முன்னாடியும் மரங்கள் வச்சுருப்பேன். வேப்ப மரம், புங்க மரம், அப்புறம் ஒரு அழகு மரம். இது வந்து பூக்காது காய்க்காது, வெறும் இலைகள் மட்டுமே மரம் ஃபுல்லாக இருக்கும் அந்த மரம். அதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் மரம் வச்சுருப்பேன். ஒரு மஞ்சள் அரளிப்பூ செடி வச்சுருந்தேன். அது வந்து ஆடு சாப்பிட்டு சாப்பிட்டு வளரவே விடுறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய காகித பூச்செடி மரம், அது சின்ன செடியாக வச்சது. அது அவ்வளோ அழகாக படர்ந்து இப்போ வீடு ஃபுல்லாக அந்த பூ தான் அப்படியே ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த சைடு வந்து மருதாணி மரம், பவள மல்லி மரம் வந்து வச்சுருக்கேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி எப்போதுமே வந்து மருதாணி மரம் வைக்கிறது ரொம்ப நல்லது. லட்சுமி தாயார் வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் மருதாணி மரமும் வச்சுருக்கேன். அது பார்த்திங்கன்னா பெரிய மரம், அந்த வீடு வீட்டோட அளவுக்கு இருக்குது பாருங்கள் அந்த மருதாணி மரம் இந்த சைடு இருக்கிறது. அதே போல் அதுக்கு பக்கத்துலேயே பவளமல்லி வச்சுருக்கேன். காலையில் நான் வீடியோ கூட்டம் போதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்படியே ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாக கொட்டி கிடக்கும். அப்படியே வாசல் ஃபுல்லாக அந்த பூ வந்து அப்படியே நிறைஞ்சு கொட்டி கிடக்குங்க. நல்ல மணமாக இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி போல் இந்த பூ வந்து விரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம இந்த போர்ட்டிகோவுக்கு வந்தோம் அப்படின்னாவே அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நல்ல ஒரு அரோமா, அப்படியே வந்து மைண்டு வந்து ரொம்ப வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போர்ட்டிகோவுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம் வாங்க. இது யாராவது வீடு கட்டுறீங்க, இல்லை வீடு வாங்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா யாருக்காவது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து சிஸ்டர் வீடியோ கொடுங்கன்னு ஒரு வாரமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் வந்து எனக்கு இந்த வீட்டை சுற்றி காட்டுறது வந்து தனியாக ஒரு வீடியோ போடுறது அது என்னமோ எனக்கு அது பிடிக்கிறது இல்லை. தனியாக ஒரு ஹோம் டூராக கொடுக்குறதெல்லாம் பிடிக்கிறதில்ல. அதனால் பார்த்தீங்கன்னாவே நான் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஓகே சிஸ்டர் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிடுறது. அந்த சிஸ்டர் வந்து சிஸ்டர் நாங்கள் வீடு கட்ட போகிறோம், அதனால தான் நான் கேட்குறேன், எனக்கு வீடியோ கொடுங்கன்னு தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க.
இத்தனை நாள் வீடியோ கொடுக்கல அப்படிங்கிறதுக்கு வேண்டி நான் வந்து சாரி கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல இந்த வீடியோ வந்து பிடிக்கும் பாருங்கள். பார்க்குறவங்க எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் இதில் நான் சொல்லியிருப்பேன். நம்ம வீட்டை எவ்வளோவெல்லாம் வந்து பாசிட்டிவிட்டியாக மாற்றி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நான் அப்படியே வந்து சொல்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிகோவில் இப்படி தான் இருக்கும். இந்த வாசல் படியிலேருந்து கீழே வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நான் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். ஸ்டிக்கர் இல்லை, அந்த உட்டோட சீட் இருக்குது இல்லையா, அந்த சீட்டு வந்து ஒட்டியிருக்கேன். இது வந்து கோலம் போடுறதுக்காக நான் வந்து முன்னாடி ஒட்டியிருக்கேன். இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டைல்ஸு தான் இருக்கும். ஃபுல்லாக போர்ட்டிகோ ஃபுல்லாக அந்த பாக்ஸ் பாக்ஸாக இருக்கக்கூடிய டைல்ஸு தான் போட்டு விட்டுருந்தோம். இப்போ கோலம் போடுறதுக்காக இந்த வீட்டுக்கு இப்போ வந்ததுக்கப்புறம் நான் வந்து இந்த சீட்டு வாங்கி ஒட்டி விட்டுருக்கிறேன். இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது நான் செஞ்சு வச்ச மரம். இதெல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கேன், தினமுமே வீடியோவில் காட்டுவேன், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த நிலைவாசலெல்லாம் வந்து நான் என்னென்ன செஞ்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுல எல்லாமே வந்து ரொம்ப பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன். அப்படியே வந்து வீடியோவை பார்த்துட்டே வாங்க. அதெல்லாம் என்னென்ன பண்ணினேன், எங்கெங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த சைடு எல்லோ கலர் மரம் செஞ்சு வச்சுருப்பேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் மரம் வந்து செஞ்சு வச்சுருப்பேன். இதை வந்து பார்த்துட்டு கேட்காதவங்களே கிடையாது, எல்லாருமே இன்னுமே வீடியோவில் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அக்கா அது எங்கே செஞ்சு, எப்படி அது ஒரிஜினல் மரமாலாம் கேட்குறீங்க. அது வந்து நான் நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன், பாருங்கள். இங்கே இந்த போர்ட்டிகோ முடிகிறதுலேருந்து வெளியில் கேட்டு வரைக்கும் சீட்டு போட்டிருப்போம். அதாவது எக்ஷன் பண்ணி சீட்டு போட்டிருப்போம். அது வந்து கார் முத உள்ளே நிறுத்தியிருந்தோம். அப்போ வெயில் வந்தது போர்ட்டிகோவில், அதனால வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்டு வரைக்கும், கேட்டுக்கு வெளியில் ஒரு அடி வரைக்கும் அந்த சீட்டு போட்டு கவர் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் இந்த வாசல் படி, இந்த வாசல் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரானைட் போட்டிருப்பேன். இது இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் புதுசாக வீடு கட்டினாலும் இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா செய்யுங்க. ஏன் அப்படின்னா இந்த வாசல் படியில் வந்து கிரானைட் போட்டோம் அப்படின்னா வீடு வந்து நல்லா லட்சுமி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு அப்போ சொன்னாங்க. அதனால இந்த வாசல் படிக்கு மட்டும் நான் வந்து கிரானைட் போட்டிருந்தேன். இந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து டைல்ஸ் தான் ஒட்டியிருப்பேன் கீழே இந்த சைடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டிகோவிலேருந்து ஹாலுக்கு இருக்கக்கூடிய ஜன்னல் வந்து ஆறுக்கு ஆறு நல்ல பெரிய ஒரு ஜன்னல். கீழே வந்து ஒரு அடியிலேருந்து ஜன்னல் வந்து இருக்கும். அதாவது போர்ட்டிகோவில் வந்து இங்கே வந்து அளவு அதிகமாக தெரியும். ஹாலிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி கூட இருக்காது, அதுலேருந்து ஜன்னல் கொடுத்துருப்பேன். இந்த சைடு ஃபுல்லாமே வந்து கீழே மேலே சீலிங் வரைக்குமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்மில் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹிப்பு வந்து கம்மி பண்ணுறதுக்காக இந்த ரோலிங் மிஷின், இது வந்து ஃப்ளிப்கார்ட்லாம் இப்போ கிடைக்கிது. இது வந்து நம்ம ஹிப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம். அப்படி திரும்பி திரும்பி அப்படியே வந்து ரோல் ஆகிட்டே வரும். இங்கே ஒரு சேர் வச்சுருப்பேன், ஒரு ஸ்டூல் வச்சுருப்பேன். சேர் வந்து காலையில் ஷூ போடையில் சாக்ஸ் மாட்டுறதுக்காக அதில் உட்காந்து போடுவாங்க, அதுக்காக. ஸ்டூல் வந்து நான் செடிகள்லாம் வைக்கிறேன் அப்படின்னா அந்த மண்ணெல்லாம் அள்ளி போடுறப்போ உட்காந்துக்குவேன், அதுக்காக வச்சுருப்பேன். இங்கே ஒரு தண்ணி தொட்டி, இது வந்து நல்ல தண்ணி தொட்டி.
இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சரை சென்ட்டு. ஆனால் வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிருக்கும் இந்த வீடு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை சென்ட் அளவுக்கு நாங்கள் அப்படியே கார்டனாக அந்த சைடு விட்டாச்சு. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஷூ செப்பல் ஸ்டாண்டு வச்சுருப்பேன். இது வந்து மீட்ரு பாக்ஸு ரூமு. இது வந்து ஒரு ரூமாகவே வந்து பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த சீமாறு, பழைய மேட்டுகள் இதெல்லாம் வச்சுக்கிறது, கோலப்பொடி அந்த மூட்டையெல்லாம் வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா நேற்று வீடியோவில், அதெல்லாமே உள்ளே வச்சுருக்கேன். அந்த பக்கெட்டு நிறைய நம்மளுக்கு எப்பாவது தேவைப்படுற பொருளெல்லாம் உள்ளே வந்து செல்ஃப் மாதிரி போட்டிருக்கிறோம். அப்படியே வந்து குட்டி குட்டியாக வந்து கடப்பாக்கள் வச்சு செல்ஃபு போட்டிருக்கோம். அதில் நீட்டாக அடுக்கி வச்சுருக்கோம் எல்லாத்தையும். இப்போ அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே மாடி ஏறி மேலே போகிற மாதிரி அந்த சைடு கொடுத்துருப்போம். இப்போ கதவு பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மூலையில் தான் இந்த கதவு வந்து இருக்கும். எப்போதுமே கிழக்கு பார்த்த வீடு அப்படின்னாவே வந்து வடகிழக்கு மூலையில் தான் வந்து கதவு வைப்பாங்க. எல்லா வீடும் அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நிலைவாசலில் நான் என்னென்னலாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த நிலைவாசலை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் எங்கேக்கா வாங்குறீங்க, உங்களுக்கு மட்டும் எங்கே கிடைக்கிது அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். சும்மா அப்படியே பார்க்குறதா, ஒவ்வொரு பக்கமும் எங்கேயாவது போனோம் அப்படின்னா எதையாவது ஒன்று வாங்குறது, அதை வந்து அழகுபடுத்தி வைக்கிறது, இப்படி தான். நம்ம வாடகை வீட்டிலே இருந்து வந்துட்டோம் இல்லையா, நம்மளுக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தால் இப்படியெல்லாம் அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்குன்னு ஒரு ஆசை இருக்குமில்ல. அப்படி சின்ன சின்ன விஷயங்களாக மாற்றி கொண்டு வந்தது தான் இந்த வீடு. இங்கே வந்து என்னோடய ஹஸ்பண்டோடைய டூ வீலர் வந்து இங்கே நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே மேலே வந்து ஒரு விநாயகர் ஃபோட்டோ ஒன்று மாட்டியிருப்பேன். அதில் ஒரு மாலை ஒன்று, அந்த துணியால் செஞ்ச அந்த பூ மாலை ஒன்று போட்டு விட்டுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்வஸ்திக்கிலே இருக்கக்கூடிய ஒரு விநாயகர், இதெல்லாம் வந்து நான் ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது, வாங்கி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதே போல் மேலே மாட்டியிருக்கக்கூடிய அந்த விநாயகர் பார்த்தீங்க அப்படின்னா அது எங்கள் ஊர் கடையில் வாங்கினது. ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் நான் வாடகை வீட்டில் இருக்கையில் அது வாங்கினது. வாடகை வீட்டில் வெளியிலே மாட்டியிருந்தேன். எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போகிறேனோ அந்த வீட்டில் ஃபுல்லாக வெளியில் மாட்டிடுவேன் விநாயகர் படத்தை. அதுக்கப்புறம் அங்கே மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த தோரணம் மாட்டி விட்டுருக்கேன். இந்த தோரணம் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இது வந்து ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியாக உள்ள இது. இதெல்லாம் நான் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இதோட விலை நான் சொல்கிறேன். ஆயிரத்தி எண்ணூறுரூபா வருங்க இந்த தோரணம். ஆனால் அப்படியே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மங்களகரமாக பளிச்சுன்னு அப்படியே ஒரிஜினல் ஃப்ளவர் மாதிரியே இருக்கும். அப்படியே துணியில் செஞ்சது, அது பிளாஸ்டிக் கிடையாது, துணி. ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நெல்மணி தோரணம் அப்படியே வந்து நிலைவாசலில் போட்டு விட்டுருக்கேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கல் உருளியில் அன்றைக்கி மணி பிளான்ட் வச்செல்லாம் சூப்பராக தளைஞ்சு வந்திருக்குது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோமாதா உருளி வச்சு அதில் எப்போதும் தண்ணி ஊற்றி பூ போட்டு வச்சுருவேன். இந்த உருளியுமே வந்து நான் என்னைக்கெல்லாம் வீடியோஸ் கொடுக்குறேனோ அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கமெண்ட்டாவது வந்துடும், இந்த உருளி எங்கே வாங்குனீங்க அப்படின்னு. நானும் நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டேன், தனியாக வீடியோ கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள்.
இந்த அளவு தான் நம்மளுடைய போர்ட்டிகோ இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பக்கெட் வச்சுருப்பேன். காலையில் வாசல் தெளிக்கிறதுக்காக பக்கெட்டு கப்பும் உள்ளே போட்டு வச்சுருப்பேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி பைப் இருக்கும். அது வந்து இந்த சைடு நாங்கள் வந்து தொட்டிக்கு போகாமல் அந்த லாக்கை க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அங்கே தண்ணி பிடிச்சிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிளாத் ஒன்று துவைச்சி காய போட்டிருப்பேன் அந்த பைப் மேலே. அது வந்து நிலைவாசல் அப்பப்போ நம்ம தொடச்சி கோலம் போடுறோம் இல்லையா, அதுக்காக அங்கேயே காய வச்சு வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக செடிகள் வச்சு விட்டுருக்கேன். அதெல்லாம் பக்கெட்டில் பே நம்ம வீடு கட்டும்போது அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டணும் இல்லையா, அங்கே பெயிண்ட்டு டப்பா வந்து பெயிண்ட்டு வாங்கினப்போ நிறைய பக்கெட்டுகள் இருந்தது. அதில் எல்லா செடிகளை வச்சு விட்டுட்டேன் ஃபுல்லாக. இன்னுமே நிறைய செடிகள் பார்த்திங்கன்னா தோட்டத்துக்குள்ளே அப்படியே வச்சுருக்கேன். இங்கே வைக்க இடம் இல்லாதனால அப்படி அப்படியே வச்சு பராமரிக்கலாமல் பாதியை விட்டுட்டேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டாங்க, அக்கா நீங்கள் இவ்வளோ செடிகள் வச்சு வளர்க்குறீங்க, உங்கள் வீட்டுக்கு பாம்பெல்லாம் வராதான்னு கேட்டிருந்தாங்க. இது வீட்டுக்குள்ளே தானே வச்சுருக்கேன், கேட்டு வெளியில் இருக்கு இல்லையா, அதை தாண்டியெல்லாம் உள்ளே வராது. கார்டனுக்குள்ளே வேணால் மொதல் இருக்கும்போது வந்தது, இப்போ வந்து நான் கண்ணில் பார்க்கல, இப்போ பார்க்கவே இல்லை, அவ்வளோவாலாம் வராது. இங்கே வந்து வரவே வராது. அவங்க வீட்டில் தினமுமே வர்றது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயமாகவும் இருக்குது. இன்றைக்கி கூட வந்தது அப்படின்னு சொல்லி கூட நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நல்லா வேண்டிக்கோங்க சிஸ்டர், நல்லா பெண் தெய்வங்கள் கருமாரி உங்களுடைய குலசாமி இதெல்லாம் வேண்டிக்கோங்க. கண்ணில் வந்தாலுமே நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா கண்ணில் பார்த்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து பயம் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சே வேண்டிக்கோங்க. இப்போ இந்த போர்ட்டிகோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணுக்கு இருபத்தி ரெண்டு அடிங்க ஃபுல்லாக. அந்த லென்த்து ஃபுல்லாக இந்த நீளம் இருபத்தி ரெண்டு அடி இருக்கும். இப்போ நிலைவாசல்லேருந்து கேட்டு வரைக்கும் பதிமூணு அடி இருக்கும்.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு
ஒரு காங்கிரீட் பில்லர், இங்கே ஒரு பில்லர் தான் கொடுக்க முடிஞ்சுது. எப்போது வீட்டில் வந்து ஒரு பில்லர் கொடுக்கக்கூடாது, ரெண்டு பில்லராக தான் கொடுக்கணும். இங்கே எக்ஸ்டர்னாக ஒரு பில்லர் போட்டோம் அப்படின்னா இந்த சைடு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஆப்போசிட் அந்த சைடு பாருங்கள், இங்கே ஒரு பில்லர் வந்து பில்லர் போடலை, ஆனால் நான் செங்கல்லேருந்து பில்லர் மாதிரி கொடுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் வீடு கட்டும்போது. இது வந்து செங்கல்ல கட்டின பில்லர், அது மட்டும் தான் காங்கிரீட் பில்லர். அதில் பக்கத்தில் பக்கத்தில் சில வீட்டில் வச்சு கட்டுவாங்க சாஸ்திரத்துக்கு. ஆனால் வந்து நான் வந்து தனியாக இதிலையே காட்டிருங்க அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் இங்கே வந்து தனியாக பில்லர் வந்து அப்படியே ஒட்டி செங்கலாக வச்சு கட்டி விட்டுட்டாங்க. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹூக் வந்து மாட்டி விட்டுருப்பேன் செடிகள் வைக்கிறக்காக. இன்னும் செடியெல்லாம் வைக்கலை, இன்னும் தொட்டிகள்லாம் வாங்கணும். இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொஞ்சம் அப்படியே அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஜன்னல் எல்லாமே வந்து அழகாக வந்து செடிகளை வச்சு விட்டுருக்கேன். இப்படி முன்னாடி எல்லாம் இந்த மணி பிளான்ட் செடி இதெல்லாம் வச்சு விட்டுருக்கேன். இந்த மேட்டு வந்து எந்த அளவுக்கு நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னா பன்னெண்டு அடிக்கு ஒம்பது அடி ஒட்டியிருக்கேன். அந்த மேட்டு கீழே ஒட்டியிருக்கு இல்லையா கோலம் போடுறதுக்கு, இது வந்து பன்னெண்டு அடிக்கு ஒம்பது அடி இந்த மேட்டு ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த லைன் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தொட்டியில் ஃபுல்லாக செடிகள், எல்லா செடியும் வச்சுருக்கேன். எல்லா விதமான மல்லிகைப்பூ செடி, துளசி மாடம், இந்த அழகு செடி, இது எல்லாமே வச்சுருக்கேன். வெத்தலை செடி, மணி பிளான்ட்டு, அது ரெண்டு விதமான செம்பருத்தி செடி இருக்குது. இப்படி வீட்டுக்கு முன்னாடி நிலைவாசல்கிட்ட எல்லாம் செம்பருத்தி பூ செடி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா திராட்சை செடி, இது வந்து விதை போட்டு வந்தது. இன்னும் வந்து இதை வந்து நல்லா கட்டி விட நல்லா பெருசாக நீளமாகவே வளர்ந்துருக்கு. சும்மா எடுத்து அப்படியே போட்டு மட்டும் விட்டுருக்கிறேன். நல்லா வந்து கட்டி விட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா காய்க்கும். ஆனால் அதுக்கான நேரம் இன்னும் வரல. டைமே பத்துறதில்லை எனக்கு வீடியோ எடுக்க, எடிட் பண்ண, மறுபடியும் வீடு சுத்தம் பண்ண, காலையில் சமையல் பண்ண, ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா டைம் பத்தாமல தான் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். இன்னும் மல்லிகைப்பூ செடியெல்லாம் முதல் நிறைய பூ பூத்துருக்கும், நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அவ்வளோ பூ கப்பு கப்பாக பறிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி விடணும். இந்த பனிக்காலத்துக்கு பூ பிடிக்காது, மறுபடியும் கட் பண்ணி விட்டால் தான் மறுபடியும் நல்லா பூ பிடிக்கும். அடுத்த வேலைகள்லாம் அதெல்லாம் செய்யணும். அதுக்கப்புறம் இது நம்மளுடைய பழைய துளசி மாடம். அதில் பாருங்கள், துளசி செடி அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஆனால் இந்த செடியில் இந்த மாடத்தில் அவ்வளோவா கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சந்து பக்கம் வெளியில் ஒரு இந்தியன் டாய்லெட் பாத்ரூம் இருக்கும். அதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினுக்காக ஒரு ஏரியா விட்டுருப்போம். ஆறுக்கு ஆறு பாத்ரூமு, ஆறுக்கு இல்லை நாலுக்கு ஆறு பாத்ரூமு, அதே போல் நாலுக்கு ஆறு வந்து அந்த வாஷிங் மிஷின் வைக்கக்கூடிய ஏரியா. இந்த சைடு என்னோடய கோலப்படி இந்த பெயிண்ட்டெல்லாம் அடிக்கிறேன் இல்லையா, அதெல்லாம் வந்து எடுத்து ஒரு ஸ்டூல் போட்டு வச்சுருப்பேன். விளக்குகள்லாம் நம்ம ஏற்றக்கூடிய அந்த விளக்குகள் எல்லாமே வந்து ஒரு தட்டத்தில் வச்சு ஆயில் கீழே லீக் ஆகாமல் வச்சுருப்பேன். வேணுங்கிறப்போ கழுவிட்டு ஏற்றிக்குவேன். இந்த சைடு ஒரு washing wash washing wash basin ஒன்று இருக்குது. இப்போ இந்த ஏரியா லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா நீளமாக நம்ம கேட்லேருந்து இந்த பாத்ரூம் எண்டு வரைக்கும், வீடு முடிகிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதுக்கு ஐம்பதுக்கு நாலு அடி இந்த கேப்பு பார்த்தீங்க அப்படின்னா நீளம் ஃபுல்லாக வந்து ஐம்பது அடி இருக்கும். இந்த அகலம் மட்டும், இந்த சந்து, இந்த வாஷிங் மிஷின் ஏரியா சந்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அடி கேப்பு தான் இருக்கும். இதிலே வந்து துணியெல்லாம் துவைச்சி காய போடுற மாதிரி கம்பிகள்லாம் வந்து லைனாக கட்டி விட்டுருக்கோம். இங்கேயுமே மேலே வந்து செட்டு போட்டிருக்கோம். மழை பெஞ்சால் தண்ணியெல்லாம் வந்து விழுகாமல் இருக்கிறதுக்காக, நனையாமல் இருக்கும்ல துணியெல்லாம் காய போட்டோம். அதனால் மேலே வந்து செட்டு போட்டிருக்கிறோம். அவ்வளோதான் இந்த ஏரியா, நம்மளுடைய போர்ட்டிகோ ஏரியா, இந்த பக்கம் உள்ள சந்து ஏரியா, நம்ம வச்சுருக்கக்கூடிய செடிகள் எல்லாமே இவ்வளோ தான். நான் எப்போதும் இவ்வளோ விரிவாக நான் வந்து வீடியோவில் காட்டினதில்லை, இங்கே முன்னாடி மட்டும் தான் காட்டியிருப்பேன். இவ்வளோ தான் நம்மளுடைய போர்ட்டிகோ ஏரியா. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது குறைகள் நிறைகள் இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருக்காவது இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யாராவது வீடு கட்டுறீங்க, இடம் வாங்குறீங்க, வீடு கட்டலாம்ங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க, இல்லை அப்படின்னா கட்டின வீட்டிலே வந்து சில விஷயங்கள் நம்ம மாற்றி வைக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஏதாவது ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ நான் சொன்ன அளவில் நீங்கள் வீடு கட்டுனீங்க அப்படின்னா இங்கே வந்து காரு, சின்ன காரு நிறுத்தலாம், பெரிய காராக உள்ளது நிறுத்த முடியாது. நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீடு கட்டின உடனே சாண்ட்ரோ கார் தான் ஒன்று வச்சுருந்தோம். அந்த கார் நிறுத்துறதுக்கு கரெக்டாக இருந்தது அளவு. அதுக்காக தான் அந்த செட்டெல்லாம் கூட மேலே போட்டோம், எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விஃப்ட் டிசைர் அந்த பெரிய காரு வாங்கிட்டோம். அதனால இங்கே வந்து நிறுத்த முடியாது. இங்கே முன்னாடி இருந்து கேட்டு வரைக்கும் கேட்டை போய் முட்டும். அந்த அளவுக்கு வந்து லென்த்து ரொம்ப ஜாஸ்தி இல்லையா அந்த காரு. அதனால வந்து இந்த சைடு மீட்ரு போட முடியாது, அது தண்ணி மோட்ரு போட முடியாது, மேலே வந்து மாடிக்கு போக முடியாது, மீட்ரு பாக்ஸு கணக்கெடுக்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னா உள்ளே போக முடியாது. இப்படி வந்து நிறைய இடைஞ்சல், அந்த சைடு நம்ம போகவே முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இடம் ஃபுல்லாகவுமே கவர் ஆயிரும். கேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அதனால என்ன பண்ணோம் அப்படின்னா காரை கொண்டே நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் கொண்டே நிறுத்திட்டோம். அது வந்து இங்கே வந்து பக்கம்தான் வீடு. ஒரு வண்டியில் போனோம் அப்படின்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் போயிடலாம். நான் நடந்து போகிறோம் அப்படின்னா ஒரு மூணு நிமிஷத்தில் நடந்து போயிடலாம். பக்கத்தில் தான் வீடு இருக்குது. அதனால் அங்கே கொண்டே நிறுத்திட்டு தேவையப்போ மட்டும் எடுத்துக்குவோம், திருப்பி வந்துட்டு கொண்டே அங்கே நிறுத்திக்குவோம். அதனால் நீங்கள் யாராவது வீடு கட்டுற பிளான் இருந்தது அப்படின்னா கூட இதே அளவு எடுக்காமல் நீங்கள் வந்து கார் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா அளவு வச்சு கட்டுங்க. ஒரு சின்ன ஒரு பதிவாக நான் கொடுக்கன்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். இப்போ நம்ம ஒரு வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் நினப்பேன். ஏதோ வீடியோ எடுக்கிறோம் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த வீடியோ யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் நான் நிறைய விஷயங்களை பேசுவேன். அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து வீடுங்கிறது ஒரு கனவு, வீடுங்கிறது ஒரு கோவில். நம்ம வீட்டெல்லாம் எந்த அளவுக்கு ரொம்ப அழகாக வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் அத்தனை செல்வ வளங்களையும் இந்த வீடு வந்து நம்மளுக்கு அள்ளி கொடுக்கும். வீடுங்கிறது செங்கல் சிமெண்டால் கட்டினது கிடையாது. வீடுங்கிறது ஒரு உணர்வு, வீடுங்கிறது ஒரு சந்தோஷம், வீடுங்கிறது ஒரு வாழ்க்கை, வீடுங்கிறது ஒரு இன்பம், வீடுங்கிறது ஒரு செல்வம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஆசை வந்து எல்லாருக்குமே இருக்கும். நான் வந்து கடவுளுக்கிட்ட மனதார வேண்டிக்கிறேன், யாருக்கெல்லாம் வீடு கட்டணுங்கிற எண்ணங்களும் ஆசைகளும் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் எல்லாருக்கும் தனக்குன்னு ஒரு கூடு வேணும் அப்படின்னு நினப்பாங்க இல்லையா? எல்லா ஜீவன்களுமே தனக்குன்னு ஒரு கூடு வேணும் அப்படின்னு தான் நின நினப்பாங்க. அப்படி எல்லாருடைய மனசுக்கும் மனசை போல் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய இந்த வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு வீடு கட்டி அவங்க சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நான் வந்து மனதார அத்தனை தெய்வங்கள்ட்டையும் வேண்டிக்கிறேன். ஏன்னா வீடுங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கனவு, அது எல்லாருக்கும் அமைஞ்சிராது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்படி நம்மளுக்கு ஒரு வீடு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஏங்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமே வீடு கட்டுவீங்க. அந்த யோகம் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க.
நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வருஷத்துக்குள்ளே, இந்த டிசம்பர் முடிகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஒன் லேக் சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் வந்து என்னோடய வேலைகளை நான் செய்கிறேன். அதை அப்படியே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ண பண்ண நம்மளுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதிகமாகும். அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாமே உங்களுடைய கையிலையும் கடவுளுடைய அனுகிரகத்தாலையும் தான் இருக்குது. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.